நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தரமான இரண்டு மாடலோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே குறைந்த விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த இரண்டு மாடலோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு HF cross மாடுங்க. சுத்தக்காரியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல சைஸ்லேயும் இருக்குதுங்க. வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடுங்க. மாட்டோட பல்லு கடைப்பல் முளைப்பு ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இளம் கறவை மாடு தாங்க. இப்போ மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. கன்று அழகிய செவலை கிடாரி கன்று இன்று இருக்குதுங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் இரண்டாம் ஈத்திலே ஒரு நாளைக்கு 14-15 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு. இந்த ஈத்திலேயே தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 46,000 சொல்லியிருக்காங்க. கன்று மாடும் சேர்த்து தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு 13 லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா குறையாமல் இருக்கணும், ஒரு கிடாரி கன்றோட வேணும், ஒரு காரி மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ஏன்னா கண்டிப்பாக வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்த்து கொஞ்சமாச்சும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் வரலாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்ம வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாமளும் வந்து பண்ண உங்களை நேரிலே போய் பார்த்து வாங்கிட்டு வர சொல்கிறோம். அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. JERSY + HF கிராஸுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா செவலை சட்டையில் ரொம்ப ஒரு ரேரான கலர் மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. மாட்டோட பல்லு கடைப்பல் முளைப்பு ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. கன்று இரண்டு கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குதுங்க. மாட்டோட பால் நரம்பெலாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போது கை கறவையாக வந்து பார்த்தோன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இரண்டு நேரம் சேர்ந்து தற்போதைய கறவை 8 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது. இந்த 8 லிட்டர் கறவையை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களுமே கூட வந்து பார்த்தா மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் 29,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நல்ல ஒரு கலரில் வேணும், ஒரு கைக்கறவை மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு சினை ஊசியும் போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு 2 மாதம் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு பருவத்துக்கும் வர கிடையாது. சினை செக் பண்ணுறது வந்து பண்ணால் கண்டிப்பாக ஒரு 90 நாளாச்சும் ஆகணுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சினைக்கு கேரண்டி கிடையாது. சினையாக இருந்தால் வந்து பண்ணால் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்துருங்க. தேவைன்றவங்க வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாடோட பல்லாகட்டும், பாலாகட்டும், வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நேரில் அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.